இன்றைக்கி தீபாவளி ஸ்வீட்ஸாக வந்து நம்ம ரெண்டு Makhana மைசூர் பாக் பண்ண போகிறேன். மக்கானா வந்து தெரியும் உங்களுக்கு, தாமரை விதை. இப்போ இதை வச்சு நான் வந்து மைசூர் பாக் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். Makhana வந்து ஒரு கப்பு எடுத்துன்னு இருக்கேன். கடல மாவு வந்து ஒரு கப்பு, நெய் வந்து 2,
ஒரு கப்பு நெய் எடுத்துட்டுருக்கேன்.
2 கப்பு சர்க்கரை. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ மைசூர் பாக்கு எப்படி பண்ணு பார்ப்போம். நம்ம வந்து நம்ம Makhana வறுக்கணும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். அந்த மக்கானாவை நான் அதை பானையில் போட்டுக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் நல்லா இப்போ வறுத்த Makhana நல்லா ஆறிட்டு, ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கணும். இப்போ பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து வறுத்த Makhana வந்து நல்லா நைஸ் பவுடர் அது மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன், இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம ஜீரா ரெடி பண்ணிடலாம், சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணல. இப்போ நான் வந்து ஒரு கப்பு சர்க்கரை ஃபஸ்ட்டு சேர்த்துருந்தேன். அடுத்த ஒரு கப்பு சர்க்கரையை சேர்த்துட்டேன் நான். இதை வந்து 3/4 கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சர்க்கரை கரையிட்டோம். நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா அகலமான பாண்டி வச்சு நல்லா சர்க்கரை நல்லா கரையணும். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். இந்த சுகர் சிரப் போடக்கூட கொஞ்சமாக இப்போ இது போட்டு நல்லா கலந்துக்கலாம். வேறு நுரைச்சின்னு வருது பாருங்கள். கொஞ்சம் பாருங்க, ஒரு கம்பி பதம் வந்துட்டு நான் கையில் வச்சு பார்த்தேன். கை சூடாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு கரண்டிலே காமிச்சிடுறேன். இந்த அளவுக்கு வந்துருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு கப்பு கடல மாவை இதில் சேர்த்துடுவோம். கடல மாவு சேர்க்கும் போது அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கடல மாவு சேர்த்து கைவிடாத நல்லா கலரணும் உங்களுக்கு. போட்டு நம்ம கடல மாவில் லம்சே இல்லாத நல்லா கரைச்சி விட்டுட்டேன் நான். அங்கங்கே இருக்கும், நம்ம இப்படி கரண்டியால் போட்டு நல்லா கலரிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணால் மக்கானாவை சேர்த்துடுவோம். சேர்த்து நல்லா கலரிப்போம். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. மேலே லம்ஸ் இல்லாத நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம நெய்யை வந்து நம்ம எடுத்து வச்ச நெய்யை சேர்த்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க நெய்யை, ஒரேடியாக சேர்க்க வேண்டாம். இதை போட்டு நல்லா கைவிடாத கலரிக்கலாம். இந்த மாதிரி பூத்து வரணும். தெரியுதா உங்களுக்கு? அப்படியே போட்டால் அப்படியே ஒரு மாதிரி பூத்து வருது பாருங்க. கரண்டி வச்சு கலரும் பாருங்க, ஒரு மாதிரி பூத்து வருதுங்களா? இதுதான் பதம். இப்போ வந்து நல்லா அப்படியே கெட்டியாயிடுச்சு. இன்னும் நல்லா சூடு ஆற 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 உங்களுக்கு கெட்டியாயிடும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுக்கோங்க. நெய் தடவி ரெடியாக வச்ச பிறகு இது நல்லா கெட்டியான பிறகு, மைசூர் பாக்கு நல்லா கெட்டியான பிறகு இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
நான் ட்ரேயில் கொட்டி ஆற வச்சு டிஸ்பிளேக்கு வச்சுருக்கேன் நான். சூப்பரான Makhana மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தீபாவளிக்கு இதுதான் நான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு வீடியோ போடுறது மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.